Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். குமரன் தயங்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. காவேரி கெஸ் பண்ணிடுறாங்க, நிவின் உன்னை எங்கேயாவது வர சொன்னாங்களா, அதனாலதான் நீங்க என்கிட்ட வந்து பொய் சொல்லிட்டு கிளம்பி போறீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன நீ இப்படி எல்லாம் பேசுற, நிவின் எல்லாம் என்ன வர சொல்லல, கோவிலுக்கு போகணும்னு ஆசை இருந்தது அதனாலதான்றாங்க. சரி இருங்க, நானும் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து கோயிலுக்கு போகலாம். என்ன நீ எதுக்காக நீ வந்து என் கூட வர, நான் போயிட்டு அப்படியே ஷூட்டிங் போறேன், நிறைய கஸ்டமர்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, பிளவுஸ் எல்லாம் கரெக்டான டைமுக்கு கொடுக்கணும், அது இல்லாம இவ்வளோ கஸ்டமரை நம்ம பிடிச்சிருக்கணும், நீ வந்து கரெக்டாக தைச்சு கொடுக்கணும் நல்லா சொல்லிட்டு நம்ம குமரன் சொன்னதும், என்ன நீங்க எனக்கு அதிகாரம் போடுறீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அங்க காவேரியோட பாட்டி வந்து, இங்க பார், அவன் உன் புருஷனா, அதுக்காக உன் இஷ்டத்துக்கெல்லாம் நீ அவனை ஆட்டி வைக்க கூடாது, ஒழுங்கு மரியாதை அவன் என்ன சொல்றான்னு அதை கேளு, ஏன் உன்னை விட்டுட்டு அவன் தனியாக கோவிலுக்கு கூட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொன்னதும், இங்க பாருங்க பாட்டி, இவர் முழிக்கிற மொழியே தெரியல, இவர் ஏதோ ஒரு தப்பு பண்ண போறாரோன்னு எனக்கு தோணுது, என் பேரெல்லாம் அப்படியெல்லாம் பண்ண மாட்டான், நீ ஒழுங்கா வாயை மூடிட்டு இரு, அவனுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றது எல்லாம் அவனுக்கு தெரியும், அவன் அவன் தான் பாத்துக்கிறான், நீ அமைதியா இரு, இங்க பாரு குமரா நீ போடான்னு சொல்லிட்டு பாட்டி சொன்னதுமே கங்கா வந்து, ஒருவேளை ஏதாவது மட்டும் நீங்க செய்யுங்க, அப்புறம் கண்டுபிடிச்ச அப்புறம் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல கங்கா குமரனை திட்டி அங்கிருந்து அனுப்புறாங்க. குமரன் நிவினோட கல்யாணத்துல போயிட்டு கலந்துகிட்டதுனால கங்கா குமரனை ஒட்டு மொத்தமா வெறுப்பாங்களா, இதனால என்ன மாதிரியான ப்ராப்ளத்தை எல்லாம் நம்ம குமரன் காவேரி விஜய் சந்திக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.